கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நாம் ஒவ்வொருவரும் ஜெபிக்கும்போது என்ன சொல்லி ஜெபிக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து கொஞ்சம் சிந்திக்கலாம். நம்ம வாயிலேருந்து வருகிற வசனங்கள், அதாவது ஆசீர்வாத வசனங்களாக வருதா, அல்லது வாக்குத்தத்தங்களை சொல்லி சொல்லி நம்ம ஜெபிக்கிறோமா, அல்லது நம்மளை பரிசுத்தமாக்குறதுக்கு உள்ள வசனங்களை சொல்லி நம்ம ஜெபிக்கிறோமா, இப்படின்னு நிறைய வசனங்கள் இருக்குது. நம்ம என்ன சொல்லி ஜெபிக்கிறோம் அப்படிங்கிறத நம்மளே கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கலாம். நம்மளை முதலாவது நம்ம கர்த்தர் கையில் ஒப்பு கொடுத்து நம்ம வந்து அனுதினமும் நம்மளை வந்து கர்த்தர்கிட்ட பரிசுத்தமாக்குங்கன்னு சொல்லி கேட்கணும். அவர் கிருபை தான், அவரால் தான் முடியும் நம்மளை பரிசுத்தமாக்குவதும், நம்மளை நித்திய ஜீவனுக்கு கொண்டு சேர்க்கிறதும் அவருடைய கிருபை தான். அப்படிங்கும்போது அனுதினமும் ஜெபத்தில் வந்து நம்ம வந்து நம்மளை பரிசுத்தப்படுத்தி நம்ம கேட்கணும். நம்ம எத்தனை பேர் நம்ம கேட்குறோம்? ஒரு வேளை அவசர காலத்தில் நம்ம ஆசீர்வாதத்தை சொல்லிட்டு வாக்குத்தத்த வசனத்தை மட்டும் சொல்லி ஜெபிச்சுட்டு போகிறோமா, அல்லது என்னை பரிசுத்தமாக்குறதுக்கு நம்ம என்னை பரிசுத்தமாக்குங்கப்பா அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கமா அப்படிங்கிறத ஆராய்ந்து பார்ப்போம். உதாரணத்துக்கு நான் எப்படி சொல்லலாம்னா, ஒவ்வொரு சரீரத்தில் ஒவ்வொரு பார்ட்டையும் நம்ம சொல்லி ஒப்பு கொடுக்கும்போது உதடுகளின் மாறுபாட்டை நீங்கள் தூரப்படுத்த சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே, என் உதடுகளின் மாறுபாட்டை, அதாவது தாறுமாறாக பேச, அதாவது வித்தியாசம், இங்கிட்டு ஒன்று பேசிட்டு அங்கிட்டு ஒன்று பேசுகிறேன், அப்படிப்பட்டதான மாறுபாடான பேச்சுக்கள் என்னுடைய உதடுகளை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம அதை நான் எனக்கு தூரப்படுத்துங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஜெபிக்கலாம். அடுத்து வாயின் தாறுமாறுகளை உன்னை விட்டு அகற்றுன்னு அந்த ஒரு வார்த்தை அதே வசனத்தில் தான் இருக்கு. வாயின் தாறுமாறுகளை உன்னை விட்டு அகற்றி உதடுகளின் மாறுபாட்டை உனக்கு தூரப்படுத்துன்னு இருக்கு. அப்போ அதை நம்மளுக்கு தான் செய்ய சொல்றாரு. நீ வாயின் தாறுமாறுகளை உன்னை விட்டு அகற்றுன்னு சொல்றாரு, நம்மளுக்கு தான் ஆர்டர் போடுறாரு. உதடுகளின் மாறுபாட்டை உனக்கு தூரப்படுத்து அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ எனக்கு கிருபை தாங்க ஆண்டவரே, வாயின் தாறுமாறுகளை என்னை விட்டு அகற்றுவதற்கு எனக்கு கிருபை தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து இந்த பரிசுத்த வேதாகமத்தில் நம்மளுக்கு சொல்லியிருக்கிற காரியம் என்னன்னா, பரிசுத்தமாகுதல் தான் நம்மளுக்கு கிடைக்கும் பலனா, முடிவு நித்திய ஜீவன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே மாதிரி வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ வேத வாக்கியத்தை நம்ம ஆராய்ந்து அதன்படி வாழும்போது நம்மளுக்கு நித்திய ஜீவன் நிச்சயமாகவே உண்டு. அப்போ இப்படிப்பட்டதான பரிசுத்தமாகுதல் தான் பலன், முடிவு நித்திய ஜீவன் அப்படிங்கும்போது நம்ம அனுதினமும் நம்மளுடைய சரீரத்தில் நம்ம செய்கிற ஒவ்வொரு தவறுதலும் இல்லாதபடி நம்ம என்ன செய்யணும், பரிசுத்தத்திற்குள்ள வளருவதற்கு ஒப்பு கொடுக்கணும் அவர்கிட்ட. அடுத்து கண்களின் இச்சையை என்னை விட்டு எடுத்து போடுங்கப்பா, ஜீவனத்தின் பெருமை எனக்கு வேண்டாம். அப்புறம் கலாத்தியர்கள் கொடுக்கப்பட்டிருக்கலாம் மாம்சத்தின் கிரியைகள், இப்படிப்பட்ட மாம்சத்தின் கிரியைகள் வந்து என்னில காணப்படக்கூடாது, எனக்கு கிருபை தாங்க, எனக்கு உங்கள் பலனை தாங்க அப்படின்னு சொல்லி ஜெபிக்கலாம். அதே மாதிரி நீதிமொழிகளில் ஒரு 6 காரியங்கள் கொடுத்துருக்கலாம், 7 காரியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. 6 காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறார், 7 அவருக்கு அருவருப்பானவைகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே காரியம் வந்து ஏசாயாலையும் இருக்குது. அந்த 6 காரியங்களையும் சொல்லி 7 காரியங்களையும் சொல்லி நம்ம என்ன செய்யலாம், நம்ம வந்து ஜெபிக்கலாம். ஆனால் அப்படி ஜெபிப்பது உண்டு. அதனால் எனக்கு அது என்னோட வாழ்க்கை ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கிறதுனால நான் அதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அந்த மேட்டிமையான கண், பொய்நாவு, அந்த குற்றமற்றவர்களுடைய ரத்தம் சிந்துங்கை, துர ஆலோசனை பிணைக்கும் இருதயம், அப்புறம் தீங்கு செய்வதற்கு விரைந்தோடு கால், இப்படிப்பட்டதான காரியங்கள் என்கிட்ட இருக்கக்கூடாது ஆண்டவரே, என்னை பரிசுத்தப்படுத்துங்க.
இந்த மாதிரி காரியங்கள் என்கிட்ட காணப்படக்கூடாது. ஒருவேளை அப்படி காணப்படுது அப்படின்னா அந்த அந்த அதிலேருந்து நான் வெளியே வருவதற்கு எனக்கு கிருபை தாங்க அப்படின்னு சொல்லி அதுக்காக நம்ம ஜெபிக்கணும். அதே மாதிரி ஒருவேளை நம்ம வேலை பார்க்குறவங்களா இருந்தால் அந்த வேலை பார்க்குற சீட்டில் உட்காரும் போதே, அப்பா நான் வந்து இன்றைய நாளில் என்னுடைய கைகளை பரிதானம் வாங்காதபடி காத்துக்கொள்ள கிருபை தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஒருவேளை ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சினிமாவுக்கு கூப்பிட்றாங்க, அது வேறு ஏதாவது தவறுதலான ஒரு பாதைக்கு கூப்பிட்றாங்க அப்படின்னா அந்த நேரம் இந்த வசனம் வரணும். உன் காலை தீமைக்கு விலக்குவாயாக நீங்கள் சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே, என் கால்களை நான் தீமைக்கு விலக்கி காத்துக்கொள்ள கிருபை தாங்க. இப்படி இந்த மாதிரி நம்ம என்ன செய்யணும்னா ஒப்பு கொடுக்கணும். நம்மளை வசனத்தின்படி தான், வசனம் தான் நம்மளை பரிசுத்தமாக்கும். அந்த வசனம் தான் சத்தியம். அப்போ வசனம் வந்து கண்டிப்பாக நம்மளை பரிசுத்தமாக்கும் தானே. இந்த பரிசுத்தமான இந்த வார்த்தைகளை சொல்லி சொல்லி நம்ம அனுதினமும் நம்ம ஜெபிக்கிறோமா அப்படின்னு சொல்லி நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். ஒரு ஆசீர்வாத வார்த்தையாக சொல்லிக்கிட்டு, ஆண்டவரே என் குடும்பத்தில் நீங்கள் வந்து வாக்குத்தத்தம் கொடுத்துருக்கீங்க, இந்த வாக்குத்தத்தம் கொடுத்துருக்கீங்க, இதை நிறைவேற்றி தாங்க அப்படின்னு சொல்லி ஜெபிக்கிறோமா? அல்லது ஆசீர்வாத வார்த்தைகளாக சொல்லி அதை சொல்லி நம்ம வந்து ஜெபிக்கிறோமா? அல்லது இந்த மாதிரி பரிசுத்தப்படுத்துங்கப்பா அப்படிங்கிற இந்த பரிசுத்தத்துக்கு நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுக்கோமா அப்படிங்கிறத நம்மளை நம்மளே ஆராய்ந்து பார்க்கணும். இந்த வார்த்தைகள் வந்து நம்ம ஒவ்வொருவரோட ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் கர்த்தருக்குள்ளே நம்புகிறேன். கர்த்தர் தாமே நம்ம ஒவ்வொருவரையும் அவருடைய பரிசுத்த வருகைக்கு முற்றிலுமாக ஆயத்தப்படுத்துவாராக. ஆமென்.